வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து திருச்சியில் 375 சதுரடியில் கட்டி முடிக்கப்பட்ட வீடு வந்து WORK TOUR, அதாவது வேலை எப்படி ஆரம்பித்து என்னென்ன மெட்டீரியல் பயன்படுத்தி வேலையை முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Home TOUR அடுத்து வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 20 நிமிஷம் அந்த வீடியோ ஓடும். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வீடு கட்டுற நீங்கள் அது எப்படி ஒரு வீடை வந்து கட்டி எப்படி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கூட போகலாம்.
இங்கேருந்து திருச்சி போகும்போதே Virudhunagarலே வந்து நில ஜன்னல், சாரம் போடுறதுக்கு தேவையான மரங்கள் எல்லாமே, மேசன் ஒர்க்குக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு இங்கேருந்தே வந்து ஒரு ஆட்டோ குட்டி யானையில் கிளம்பி போனோம். எப்போயுமே வந்து நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு தேவையான பொருட்களை நம்ம கொண்டு போயிட்டோம், ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம எங்கேயுமே அலைய வேண்டியதில்லை. ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு ரேட்டு வித்தியாசப்படும், பொருட்களுக்கு நம்ம தேடி அலைய வேண்டியிருக்கும். அதனால் இங்கேருந்து போகும்போதே வந்து பொருட்களை எல்லாத்தையும் ஏற்றிட்டு போயிட்டோம். ஒரு சில திங்ஸ் மட்டும் வாங்க வேண்டி இருந்துச்சு, அங்கே போய் வாங்கினோம். ஆட்டோ வந்து எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஆட்டோ தான். ஃபஸ்ட்டு வந்து வேலைக்கு தேவையான எம்சாண்டை வந்து முத முத தட்டி வச்சிட்டோம். நம்ம வேலை ஆரம்பிக்கும் போது எப்பயுமே மெட்டீரியல், நாளைக்கு வேலைக்குரிய மெட்டீரியல் நம்ம கையில் இருக்கணும். எம்சாண்டு தட்டி வச்சிட்டோம், உடகல்ல தட்டி வச்சிட்டோம். அடுத்து போய் திங்ஸ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு அன்னைக்கே நூல் கட்டி மார்க் பண்ணிட்டோம். வேலையெல்லாம் வந்து நல்லா சூப்பராக ஸ்பீடாக நடந்துச்சு. நம்மகிட்ட ரெகுலராக வேலை பார்க்குறவங்கள வச்சு வேலையை ஆரம்பித்தோம். இதுதான் வந்து அங்கே ஏற்கனவே இருந்த இந்த ரெண்டு ரூம். இந்த ரெண்டு ரூமு தான் அங்கே இருந்துச்சு. எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. கிச்சன், ஒரு பெட்ரூம் இருந்துச்சு, ஒரு பாத்ரூம் இருந்துச்சு. மனுஷனுக்கு தேவையானது எல்லாமே இங்கே இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வேலை பார்க்குறதுக்கு எங்களுக்கு அலுப்பு இல்லாமல் வேலை பார்த்தோம். அஸ்திவாரம் தோண்டுவதற்கு நாங்களே தோண்டி எல்லாமே முடிச்சிட்டோம். அதே போல் உடகல், எம்சாண்டு, சிமெண்ட்டு மட்டும் நாங்கள் அங்கே வாங்கினோம். வாங்கி கீழே வந்து 3 அடி ஆழம் தோண்டி இருக்கிறோம். செம்மண் தான், நம்ம லோ பட்ஜெட்டு ஹவுஸ் தான். அதனால் வந்து 3 அடி ஆழம் வந்து போதுமானது. இந்த 3 அடி தோண்டுறதுக்கே தண்ணி ஊற்றி ஊற்றி நாங்கள் தோண்டணும். செம்மண்ணை வந்து பொறுத்தவரையில் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும், தோண்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கருங்கல் அஸ்திவாரம் நிரப்புதல் வேலை.
பிளான் எல்லாமே நம்ம பிளான் தான். முதல் வந்து இடத்த பார்த்து அவங்களுக்கு பிளான்ஸ் போட்டு கொடுத்தேன், இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எங்களுக்கு போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. உடகளை போட்டு மேலே கலவையை போட்டு அலசி விடுறது. உடகள் போடும்போது ரொம்ப பொடிக்கல் போடக்கூடாது, மேலே வந்து ரொம்ப பொடிக்கல் போடக்கூடாது. கலவை போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் தண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் பொடிக்கல் போடணும். மேலேயே பொடிக்கல் போட்டுட்டிங்கன்னா கீழே வரைக்கும் கலவை இறங்கி போகாது. நிரப்பியாச்சு. கலவை மெத்துறதுக்கு கலவை போடுறோம். அலசி விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து மோட்ரு போட்டு நம்ம தண்ணி நிரப்புறதை விட டிராக்டரில் தான் வாங்கணும் தண்ணி. நம்ம ஓஸில் வந்து நீங்கள் சப் மோட்ரு போட்டால் எது போட்டிருந்தாலும் சரி, நம்ம நினச்ச போட்ஸ் கிடைக்காது. தண்ணி வண்டி வச்சு நீ தான் நீங்கள் அஸ்திவாரத்தை நிரப்பணும். இதுனா தண்ணி வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவும் நிறையும், சீக்கிரமாகவும் கீழே வந்து கலவை இறங்கி போகும். சீக்கிரமாக நிறையிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கிற கலவையை ஃபுல்லாக கீழே கொண்டு போயிடும். நம்ம போர் தண்ணியில் அந்தளவுக்கு நம்ம பார்க்க முடியாது. ஒரு பக்கம் வந்து தண்ணி பூமி குடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம மெத்த முடியாது சீக்கிரம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கீழே வரைக்கும் ஆழமாக இறங்கி போயிடுச்சு. இப்போ எல்லோரும் பாருங்கள், யாரையும் நான் குறை சொல்கிறதுக்காக இல்லை, நம்ம சேனலில் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லப்போனால் என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் வந்து எடுத்து போடுவேன். அதான் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இது தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத விட நான் வந்து ஒர்க் டூர் தனியாகவும் Home டூர் தனியாக போடுவேன். ஒர்க் டூரில் வந்து என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கோம் அப்படின்னு தெரியும். பாருங்கள், பேஸ்மட்டம் போட்டாச்சு. பேஸ்மட்டம் வந்து மொத்தம் 2 அடி உயரம் போட்டிருக்கிறோம். அந்த பழைய வீடு ஏற்கனவே இருக்கிற அந்த தர மட்டத்துக்கு இது மேலே ஒரு பெல்ட்டு வரும். இது மேலே வந்து செங்கை குத்தி ஒரு பெல்ட்டு போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தளம் போடும்போது அந்த பழைய வீடினுடைய மட்டத்துக்கு ஒன்று போல் நமக்கு வந்துடும். ஓகே, கம்பியெல்லாம் நாங்களே கட்டிட்டோம். கம்பி வந்து பார்த்திங்கன்னா சிரப்ஸ் வந்து ரெடிமேடாக கிடச்சிச்சு. கம்பி மட்டும் வாங்கி கட் பண்ணி நம்ம ஆட்களை வச்சே கட்டி முடித்தாச்சு.
எல்லா வேலையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து யாருக்கும் எங்கேயும் நம்ம நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு சின்ன பெல்ட்டுக்காக கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. அது வெளியூருக்கு சூப்பராக வரமாட்டாங்க. அதனால் நாங்களே பிளான் பண்ணி ரெடிமேடாக சிரப்ஸ் வாங்கி கம்பி வச்சு கட்டியாச்சு. இப்போ பாருங்கள், செங்கல் குத்தி உள்ளே கம்பியை தூக்கி போட்டு நம்ம காங்கிரட்டை போட்டலாம். இப்போ இந்த இதுக்கு மட்டும் வந்து பலகை அடைச்சி கொடுக்க சொன்னால் யாரும் வரமாட்டாங்க. ஓகே, நம்ம ஆட்கள் எல்லாம் வந்து மிக மிக திறமைசாலிகள். ஆளின் ஆள் தான் வச்சுருக்குறோம் எல்லாமே. ஆல்ரவுண்டர். ஆல்ரவுண்டர் அப்படின்னா எல்லா வேலையும் பார்ப்பாங்க. கொத்தனார்னா கரண்டியை மட்டும் பிடிக்கிற மட்டும் கிடையாது, களை போடணுன்னாலும் போட்டு தருவாங்க. எல்லா வேலையும் கலந்து நாங்கள் பார்த்து முடிச்சுக்கிறோம். எங்களுடைய எய்ம் என்ன அப்படின்னா, தினமும் ஒரு எய்ம் வச்சுருப்பேன் நான். முத நாளே பிளான் பண்ணிடுவேன், நாளைக்கு என்னென்ன வேலைகள்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏற்றாற் போல் நம்மகிட்ட இருக்கிறவங்க அதுக்கு ஒத்துழைப்பு அதிகமாக கொடுப்பாங்க. சொன்ன மாதிரியே நாங்கள் நினச்ச மாதிரியே வேலையை முடிச்சிருவோம். இது வரைக்கும் இப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ பாருங்கள், அருமையாயிடுச்சு. இதுதான் வந்து ஆரம்பத்தில் எல்லாருமே எல்லா வீடுகளையும் இப்படி தான் போட்டாங்க. பேஸ்மெண்ட்டு பெல்ட்டு வந்து செங்கக்குத்தி தான் வந்து பெல்ட்டு போட்டாங்க. ஓகே, செம்ம ஸ்ட்ராங்கு. இது வரைக்கும் போட்ட லோ பட்ஜெட் வீடில் இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. இப்போ தான் மொத மொத கருங்கல் அஸ்திவாரத்தை கட்டி மேலே பெல்ட்டை போட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடுகளில் தரமட்டத்துக்கு மட்டும் உடகளை கீழே மட்டும் உடகளை போட்டு மெத்திட்டு அந்த தரைக்கு மேலே வந்து செங்கல் ஹாலோ பிளாக் கல்லிலேயே 3 கல் வரிசை வச்சு அதவே பேஸ் மட்டமாக காட்டிக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து இந்த மாதிரி போட்டு கொடுக்க சொன்னாங்க. அதுக்கு தான் நான் வந்து ஆரம்பத்திலே கேட்டுருவேன், உங்களுக்கு எப்படி வேணும், பிளான் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி முதல்ல தெளிவாக பேசிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை பார்த்துக்கலாம். முதல் வந்து பேசி பிளான் பண்ணிடணும், வேலைகள் எப்படி பார்க்கணும், எந்த முறையில் செய்யணும், உங்கள் பட்ஜெட் என்ன, அதெல்லாம் நம்ம பார்த்து முதல் பேசிட்டோம் அப்படின்னா நம்ம கடைசியில் வந்து எங்கேயும் முட்டிட்டு போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பேசாமல் அவங்களுக்கும் இவ்வளோ தான் வரும்னு பட்ஜெட் வரும்னு தெரியாமல் நம்மளும் வந்து கொண்டு போனோம் அப்படின்னா வேலை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்கும். இப்போ பாருங்கள், பேஸ்மெண்ட் பெல்ட்டு போட்டாச்சு. பெல்ட்டு போட்டு உள்ளே வந்து மண் நிரப்புகிறோம். இங்கே வந்து செம்மண் கிராவல் தான் கிடச்சி, செம்மண் கிராவலும் போடலாம், கிணத்து கிராவல் ரெண்டுமே போடலாம். இதுக்குமே வந்து கூராட்டுறதுக்கு வந்து வண்டி தண்ணி தான் வாங்கணும் கண்டிப்பாக.
நல்லா கூராட்டிட்டோம். எல்லாத்தையுமே எடுக்கலை, எல்லாத்தையுமே எடுத்து போட்டோம் அப்படின்னா டைமிங் ரொம்ப ரொம்ப ஆகும். அதனால் ஒரு சில வேலைகளை மட்டும் ரொம்ப சுருக்கமாக எடுத்திருக்கிறேன். இப்போ நான் சொன்னது மாதிரி ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அடுத்த வேலைக்குரிய மெட்டீரியல் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், சாலிட் பிளாக்கல் வந்துருச்சு. ஓகே, நம்ம பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கட்டிட வேலைகளை பொறுத்தவரையில் அடுத்து என்ன செய்யலாம், என்னென்ன மெட்டீரியல் நமக்கு தேவைப்படுது என்பதை வந்து நம்ம பிளான் பண்ணி நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், மேலே கட்ட ஆரம்பித்தாச்சு. ஃபவுண்டேஷன் அஸ்திவார வேலை, பேஸ்மெண்ட்டை வேலை முடிந்தது. இப்போ மேலே வந்து பிரிக் ஒர்க், சாலிடு பிளாக்கு, கல்லினுடைய நீளம் 1.25 அடி, உயரம் 8 இன்ச்சு, அகலம் 6 இன்ச்சு. இந்த பிரிக்ஸ் வச்சு நீங்கள் காங்கிரீட்டே போடலாம். நல்லா கனமான வெயிட்டான கல். கல்லினுடைய வெயிட்டு 18 கிலோ. இது வந்து பார்த்திங்கன்னா நிலை வைக்கிறதுக்கு கிளாம்பு அடிக்கிறார். இது வச்சு கட்டுறதுல வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். காங்கிரீட்டு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். என்ன அப்படின்னா நிலம் வச்சு கட்டலாம். முதல்ல வந்து நிலம் வச்சு தான் கட்டுனாங்க. இப்போ ஏன் கட்டுறதில்ல அப்படின்னா ஒரு சில வீடுகள் வந்து கட்டி முடிக்கிறதுக்கு லேட் ஆகுது, டைம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் மரமும் தரமான மரமாக இருக்கணும். இப்போ நீங்கள் உடனே வீடை கட்டி முடிக்கிறதா இருந்தால் நீங்கள் நிலம் வைக்கும்போதே, வீடு கட்டும்போதே நீங்கள் நிலம் வச்சு கட்டிடலாம், தப்பு இல்லை. இல்லை நான் முடிக்க 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும் அப்படின்னா நீங்கள் கடைசியில் வைங்க. வெயில் மழைக்கு தாங்கணும். ஆனால் வச்சு கட்டுறதுனால கொஞ்சம் கட்டும்போது லேட் ஆகும். இப்போ நம்ம தனியாக நிலம் வச்சு ஜன்னல் வைக்கிறதுக்கு ஒரு கொத்தனார் கூலி கண்டிப்பாக ஆகும். அந்த வேலை வந்து இப்போ நமக்கு வச்சு கட்டும்போது கண்டிப்பாக அதிகமாக தான் செய்யும். ஆனாலும் செம்ம ஸ்ட்ராங்கு இது. ஏன்னா கலவை வந்து ஃபுல்லாகவே அதில் கேப் இல்லாமல் ஏற்றிடுவோம். நிலைக்கும் சேர்த்து கலவை வச்சு நம்ம பேக் பண்ணி கொண்டு போயிடுவோம். ஓகே, இப்போ பாருங்களேன், இந்த கிரிப்பை பாருங்களேன், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அருமையாக வந்துருச்சு. அப்போ பூசும்போது இன்னும் அதிகமான கிரிப்பு கிடைக்கும் நமக்கு. ஓகே, அடுத்து லிண்டல் மட்டத்தில் செல்ஃபுக்கு, அதாவது சன்சைடு ஸ்லாப்புக்கு பதில் கடப்பக்கல் போட்டு மேலே வந்து கம்பி போட்டு அதுக்கு மேலே தான் கல் வைக்கணும். ஒரு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா கம்பி கீழே போட்டு கடப்பக்கல்லை மேலே போட்டு அது மேலே கல் வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கடப்பக்கல் கீழே, கடப்பக்கல்லுக்கு மேலே கம்பி ஒரு வருஷம் வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னும் ஒரு கம்பியை மேலே கொடுங்க. மேலேருந்து வெயிட் வந்தாலும் அமுங்கக்கூடாது. அதுக்காண்டி கல் செம்ம வெயிட்டு. கீழே கட்டும்போது பிரச்சனை இல்லை, மேலே போக போக தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தூக்கி கொடுக்குறதுக்கு. அடுத்த வேலைக்குரிய பொருள்கள் வந்துருச்சு. விராலி மலையிலேருந்து போய் நாங்கள் ஷீட்டு பைப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். பைப்பு வந்து 4க்கு 1.5, 4க்கு 1.5 சைஸு பைப்பு. நம்ம வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரமான பைப்பு தான் போட்டிருக்கோம் இது வரைக்கும். இது நம்ம 3க்கு 1.5 பைப் போடலாம், இல்லை 2க்கு 1.5 பைப்பு கூட போடலாம். ஆனால் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக போடணுங்கிறதுக்காக போடுறோம். தரமாக இருக்கணும். வெஸ்டர்ன் கோப்பைகள் மற்றும் PVC door western கோப்பையெல்லாம் லோக்கலில் வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கேருந்து கொண்டு போகல. ஏன்னா வெஸ்டர்ன் கோப்பையெல்லாம் ரொம்ப லாங்கில் நம்ம கொண்டு போகும்போது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொண்டு போகல, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பைப்பு மேலே ஏற்ற போகிறோம். இந்த பைப்பு வைக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சீட்டு எத்தனை அடி சீட்டு வாங்கியிருக்கிறோம், 2 வருஷம் சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா ஒரு சீட்டு வெளியே எவ்வளோ நீளம் வைக்க போகிறோம், வெளியே வந்து எவ்வளோ நீட்ட போகிறோம், சுவருக்கு வெளியே எவ்வளோ போக போகுது, சீட்டு ஒரு சீட்டுக்கு மேலே இன்னொரு சீட்டு எவ்வளோ உயரம் ஏறுது, அதெல்லாம் கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பைப்பு வைங்க. சும்மா 2 பைப்பை தூக்கி போட்டுட்டு கடைசியில் மேலே சீட்டை தூக்கி போட்டோம்னா நமக்கு அளவு கரெக்டாக கிடைக்காது. நம்ம வைக்க போகிற சீட்டினுடைய அளவு என்ன, இப்போ எத்தனை பைப்பு வச்சா சரியாக வரும், பைப்பு சென்டரில் எந்த இடத்துல கொடுக்கணும், இந்த சென்டரில் கொடுக்குற பைப்பில் சீட்டு எவ்வளோ சீட்டு ஏறுது, அடி சீட்டு எவ்வளோ ஏறுது, மே சீட்டு எவ்வளோ இந்த பக்கம் ஏறுது, இதெல்லாம் வந்து பிளான் பண்ணிக்கிறணும். பிளான் பண்ணி தெளிவாக செய்யணும். கீழே ஒரு பைப்பு கொடுத்துருக்கேன் எக்ஸ்ட்ரா, எதுக்குன்னா 14 அடி நீளம் இருக்குது. அதனால் வந்து நடுவில் வந்து துவல் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பைப்பு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து சீட்டை வந்து மேலே ஏற்றுறோம். இதெல்லாம் மிக மிக கவனமாக செய்ய வேண்டிய வேலை. ஏற்கனவே வந்து சீட்டு போட்டிருந்தது. அந்த சீட்டுக்கு அடியில் இந்த சீட்டை ஏற்றுறோம். இந்த சீட்டுக்கு அடியில் ஏற்றுறோம். அது வந்து ஏற்றும் போதே கணக்கு பண்ணி தான் ஏற்றணும். ஓகே, இப்போ பாருங்கள், அடியில் வந்து பார்த்துட்டோம். ஒன்று போல் அந்த சீட்டுக்கு மேலே சீட்டை ஏற்றி விட்டுட்டோம். சூப்பராகிருச்சு, ஜம்முன்னு ஆயிடுச்சு. அடுத்து மேலே சுற்றி வந்து ஒரு கல் வரிசை செங்கல்ல ஒரு கல் படுக்கை கல் போட்டிருக்கிறோம். மேலே வேலை முடிஞ்சதுனால அடுத்த வேலை ஸ்லாப் செல்ஃபு, பெட்ரூமில் ஒரு செல்ஃபும் ஹாலில் ஒரு செல்ஃபும். கடப்பக்கல்லும் Virudhunagarலேருந்தே வாங்கிட்டு போயிட்டோம். படிக்கட்டு வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ரவுண்டு படிக்கட்டு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. பட் வீடு வந்து சீட்டு வீடு தான் இருந்தாலும் எவ்வளோ தூரத்துக்கு அதை டெக்கரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும்னு நான் விரும்புவேன். இந்த மாதிரி சின்ன வீடுகள் நிறையா கட்டி கொடுத்துருக்குறோம். படி பாருங்கள், 2 படி அருமையாக வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது படிக்கட்டு. வேலையை வந்து ரொம்ப விரும்பி இஷ்டப்பட்டு சூப்பராக அருமையாக பண்ணியிருக்கிறோம். இதுவும் ஒரு கலை தான். படிக்கட்டு அருமையாக அமைஞ்சிருச்சு. 2 படி போட்டிருக்கிறோம். 3வது படி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி. இந்த வாசல்கிட்ட ஒரு படி போடுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு 2 இன்ச்சு மேலே கேப் இருக்குது. மேலே ஒரு கல் பாணி போட்டு வரும்போது ஆக மொத்தம் நமக்கு 6 இன்ச்சு கிடைக்கும். அடுத்து பூச்சி வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மேலே சீட்டு போட்டு சீட்டுக்கு மேலே ஒரு கல் போட்டுட்டோம். உள்ளே வந்து கப்போர்டு கட்டிட்டோம். முன்னாடி படி கட்டிட்டோம். இப்போ அடுத்து பூச்சி வேலை பூசுறது நமது அண்ணன் ஜோதிபாஸ் என்பவர் தான். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நம்மகிட்ட வேலை பார்க்குறாரு. என்னால் வந்து ஒரு சில வேலைகள் முடியாது, கஷ்டமாக இருக்கும் ஒரு சில வேலைகள். அதை வந்து நான் விட்டு தான் சொல்லுவேன், செய்வார். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உடைக்கும்போது ஒரு உளி போய் சவருக்குள்ளே சிக்கிக்கிருச்சு. அப்போ அதை எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்போ அண்ணன் தான் சொன்னேன், அதை எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துட்டார். அதாவது ரொம்ப கஷ்டமான வேலைகளை ஈஸியாக செய்யக்கூடியவர், ஆளினாலவர். நம்ம கூட இருக்கிறவங்க வந்து மிக மிக முக்கியமானவர்கள். நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நல்ல ஆட்கள் இருந்தால் தான் நமக்கு நல்ல பேரை நம்ம வாங்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த சோறு வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இது எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருக்கிறது, எல்லாருடைய ஒருங்கிணைப்பு இருக்கிறது. ஒரு ஆள்னால் நான் மட்டும் ஒரு வீடை கட்டி முடிக்க முடியாது. அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு தேவை, உதவி தேவை, அவருடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம். அதுதான் ஒரு வீட்டை நம்ம உருவாக்க முடியும். அதுவும் வெளியூரில் போய் ஒரு வீடை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா பெரிய விஷயம், பெரிய ரொம்ப ரிஸ்க்கு. இங்கே வந்து டூ வீலர்லாம் கொண்டு போனதுனால ஒரு கடைக்கு போகிறதுக்கு 3 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. போய் தான் ஒரு திங்ஸ் வாங்கணும். அடுத்து தண்ணி எடுக்கணும்னா பக்கத்தில் அதுக்கும் டூ வீலர் தேவை. அதனால் டூ வீலர் இங்கேருந்து கொண்டு போய் எல்லா வேலைக்கும் ஈஸியாக இருந்துச்சு. இப்போ முன்னாடி பூச்சி வேலை.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக ஒரு வீட்டு வேலை ஆரம்பித்து அதை எப்படி முடிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிருவேன். அப்பப்போ ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடு முடியும் போது தான் ஃபுல் வீடியோ. இப்போது இது வந்து WORK TOUR, HOME TOUR வந்து வர்ற வாரம் ஒரு வேளை திங்கக்கிழமை ஹோம் டூர் போடுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஒரு வேலையாக முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தாப்புல ரூமுக்குள்ளே தளம் போடுறது. தளம் ஒரு ரூமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் மட்டும் ரெட் ஆக்சைடு, பார்டர் மட்டும் ரெட் ஆக்சைடு கொடுத்துருக்குறோம். இன்னொரு ரூமில் ஃபுல்லாகவே தளம் ஃபுல்லாகவே வந்து ரெட் ஆக்சைடு கொடுத்துருக்குறோம். இப்போ பாருங்கள், பார்டர் மட்டும் கொடுத்துருக்குறோம். இது வந்து வீட்டுக்காரங்க வந்து கேட்டது, எனக்கு பார்டர் மட்டும் வேணும்னு சொல்லி கேட்டாங்க, அதுக்காக கொடுத்துருக்குறோம். நான் ஃபுல்லாக அடிச்சிடலான்னு சொன்னேன். இல்லை, இந்த ரூமில் பார்டர் மட்டும் கொடுங்க, பக்கத்து ஹாலில் வந்து ஃபுல்லாகவே கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து குட்டி பாத்ரூம், வெளியே இருக்கிற அந்த பாத்ரூம். ஓகே, தளம் கம்ப்ளீட்டாக இழுத்தாச்சு. இது வந்து ஹாலில் இருக்கிற தளம். ஓகே, தளத்துக்கு ரெட் ஆக்சைடு சகப்பு காவி கொடுத்துருக்குறோம். கோடு போட்டாச்சு. கோடு எதுக்காக போடுறோம் அப்படின்னா வெடிப்பு வராமல் இருக்கும், அதுக்காக தான் கோடு. ஓகே, அடுத்து painting work, white cement அடித்து ப்ரேமர் அடிச்சுட்டு அதுக்கு பிறகு எமர்சன். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கம்ப்ளீட்டாக ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோட்டிங் ஃபுல்லாகவே ஒயிட் சிமெண்ட்டு அடித்து ப்ரேமர் அடித்து அதுக்கு பிறகு கலர் அடிக்க போகிறோம். எலக்ட்ரீஷியன், ப்ளம்பர் எல்லாமே அவங்களும் Virudhunagarல தான் வந்தாங்க. அதே மாதிரி கார்பெண்டர், ஆசாரி வேலை பார்க்குறாங்க, அவங்களும் Virudhunagarல தான் வந்தாங்க. பிவிசி டோர் மாற்றுறவங்களும் Virudhunagarல தான் வந்தாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களை கூட்டு வச்சு நம்ம வேலை பார்க்குறது நமக்கு ரொம்ப ரொம்ப எளிது. தெரியாத ஒருவர்கிட்ட போய் ஒரு வேலையை கொடுத்து இதை செய்யுங்க அப்படின்னா அதை எப்படி முடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் தெரிஞ்ச ஆட்களை வச்சேவும் வேலையை முடிச்சாச்சு. கொஞ்சம் ரிஸ்க்கு தான் வெளியூர்லேருந்து கொண்டு போய் அவங்கள தங்க வச்சு பராமரித்து அனுப்புறது. இப்போ வந்து ஒரு வீடு மட்டும்தான் லைட்டாக உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஹோம் டூரில் தான் நான் ஃபுல்லாக காட்டணும்னு நினச்சிருக்கிறேன். அப்போ தான் அதுக்குரிய எஃபெக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் தெரியும்.